ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. என்ன கார் எடுத்துகிட்டு வந்துக்கிறோன்னு பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆறு லட்சம் கிடையாது, அஞ்சு லட்சம் கிடையாது, நாலு லட்சம் கிடையாது, மூணே முக்கால் அதுவும் கிடையாது. ஒரு ஸ்பெஷலான காரு, ரொம்ப ஸ்பெஷலான ரேட்டு, தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. வண்டியில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். வண்டியில் நாலுமே பவர் விண்டோ வந்துடும். காம்பனன்ட் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. டியூஎல் ஏர் பேக் இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்லாம் எடுத்துகிட்டு பெருசாக எனர்ஜி சிஸ்டம் போட்டிருக்காங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன்னு. வண்டி க்ளீனாக சூப்பராக இருக்கும். Full mat, cut mat, extra seat cover, A C போட்டிங்கன்னா அப்படி சில்லுன்னு இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒயிட் கலரு. வண்டியோட இன்ஜின் ரூம் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் வரும். என்ன கார் நீங்களே பார்த்துங்க. ஹோண்டாவில் Jazz எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பெட்ரோல் காருங்க. இன்ஜின் ரூம் பார்த்துங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த ஒரு உங்களுக்கு ஆயில் லீக்கேஜஸ் கிடையாது. வண்டியில் எந்த ஒரு ஓப்பன் பண்ணி ரிப்பேர் பண்ணதும் கிடையாது. பர்ஃபெக்டான கண்டிஷனில் சீல்டு இன்ஜின் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். பாடியிலெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் பாடியில் தான் இருக்குது. எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸோ அந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியாது. நாலு டயருமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா எஸ்வி வேரியண்ட்டு, ஜாஸில் எஸ்வி வேரியண்ட்டுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பார்த்துங்க, பிளாட்ஃபார்மெல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா சீட் கவர்லாம் போட்டு கும்முன்னு இருக்குது. நூடுல்ஸ் மட்டும்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி நல்ல வண்டி, நல்ல வண்டி, குவாலிட்டியான கார் உங்கள் பேச்சுக்கு வரணும்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ஐம்பதாயிரமே சர்வீஸ் வந்து கம்பெனியில் தான் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் தாராளமாக எங்கே வேணால் செக் பண்ணிக்கங்க. இந்த காரோடைய மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆறு லட்ச ரூபாயில கேட்பாங்க. நம்ம விஷ்ணு கார்ஸில் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் ரூபாய் கிடைக்கும். நம்பி வாங்க, கார் எடுத்துகிட்டு போங்க.